அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, அனைத்திலிருந்தும் கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். காலம் விரைந்தோடுகிறது, அது யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. எந்த செயலையும் உரிய நேரத்தில் செய்து முடிப்பதே சிறந்ததாகும். ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டுமெனில் எதிர்பார்ப்பின்றி வாழத் தொடங்குங்கள். ஏனெனில் எதிர்பார்ப்புதான் ஏமாற்றத்தின் முதல் படி. குடை மழையை நிறுத்தாது, ஆனால் நம்மை நனையாமல் தடுக்கும். தைரியம் பிரச்சனைகளை தீர்க்காது, ஆனால் அதை எதிர்த்து போராட உதவும். சில நேரங்களில் வாழ்க்கையும் ரயில் பாதையும் ஒன்றுதான். பிடிக்கவில்லை என்றால் வேறு பாதையில் செல்லவும் முடியாது, வந்த பாதையில் போகவும் முடியாது. மேடோ பள்ளமோ கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.